இருந்த? எதுக்கு இந்த பையன் மனோஜ் ரூம்ல போய் தூங்குனா?
எனக்கு எப்படி அத்த தெரியும்?
சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
பாத்தியாடா, சின்ன பையன்டா அவன். அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குது போல.
வருஷா வருஷம் இவங்க கிட்ட சர்ப்ரைஸ் ஆகிற மாதிரி நடிக்கிறதுக்கே எனக்கு அவார்டு கொடுக்கலாம். இவங்களும் சர்ப்ரைஸ் பண்றதை நிறுத்த மாட்டேங்கிறாங்க.
பக்கத்துல படுத்து இருந்திருக்கான். சின்ன பையன்ல, அவனு உன்னை பத்தி என்ன தெரியும்?
எங்களுக்கு ஒண்ணும் தெரியலையே.
என்னன்னா
நினைச்சா உன் பக்கத்துல வந்து படுத்துட்டான் பாவம்.
ஏய், அவன் என்ன கெட்டவனா?
அதை நான் சொல்லி தான் தெரியுமா?
தோக்கடிக்க பாக்கறல நீ. டேய் வேணாண்டா, இப்படி ஒண்ணும் புழைக்காதீங்கடா.
எந்திரிச்சு அவனை பார்த்து பயந்து அம்மாவை கூப்பிட்டு ஏதோ பெரிய ஆபத்துல அவன் மாட்டிக்கிட்ட மாதிரி அவன் கத்திட்டு இருந்தான்.
வீட்டுல பாதியை வாங்கி குடிக்கிறதுக்கு வந்திருக்க, இதுல எனக்கு பில்டப். டேய் எதிராக ஏதேனும் தவறு செய்திருந்தால் இதற்கப்புறம் அப்படி நடக்காது அப்படின்னு சொல்லுவேன் மட்டும் நினைக்காதடா.
ஏய், அந்த ஃபெஸ்டிவல் நடத்துறவங்க ஒரு பிரஸ் மீட் வச்சாங்க, அதுல எடுத்த போட்டோ தான் அது.
என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில. நம்ம
நீத்துவோட மோட்டிவ் தப்பா இருக்கு. அவ என்ன டென்ஷன் பண்ணோம் தான் இந்த மாதிரி போட்டோலாம் எனக்கு அனுப்பிட்டு இருக்கா.
என்ன பேச அசிங்கமா பேசுவான், பொய் பித்தலாட்டம்னு சொல்லுவான். எவெல்லாம் என்னோட எனக்கு எதிரியோ அவெல்லாம் அவங்க கூட சேர்ந்துட்டு பேசுவான்.
இல்ல, அவங்க அப்படிலாம் எதுவும்.
ஏய், இது கூட தெரியாத இடியட் இல்ல நான் ஒண்ணும்.
அறிவுன்னு உனக்கு இல்ல, சுய அறிவுன்னு உனக்கு இல்ல. அந்த அறிவு யோசி. முட்டா பையன் இருக்காத, முட்டா முட்டா பையன்.
சரி சரி
ஸ்ருதிக்கு நான் அவ ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலன்னு கோவம் இருக்கு. இதுல நீங்க வேற போட்டோஸ் அனுப்புனா என்ன அர்த்தம்?
சும்மா இருக்காது சொல்லுவாங்க.
அதனாலதான் சொல்றேன், உங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்க. டீ கடையில உட்கார்ந்தாலே 4 பேர்ட்ட பிரச்சனை இழுத்து வந்துடுறீங்க.
இந்நேரம் அந்த பையன் எங்கேயாவது வெளியூர்லயோ இல்ல ஆசிரமத்திலயோ இருந்திருப்பான்.
200 0 பாத்துங்க.
ஐயோ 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 ஐயோ, எரியுது எரியுது எரியுது.
மாஸ்டர், திரும்ப ஒரு தடவை நான் முயற்சி பண்ணி பார்க்கட்டுமா?
இருந்தாலும் அந்த அரைக்கா அப்படி வந்துருவானோன்னு பயம்.
அவனா வரமாட்டான் மாமே, நான் பாத்துக்கிறேன். வந்தா
ரொம்ப thanks.